வட்ட வட்ட கலக்க போடி என்ன கொடி வேலம்மா, வட்ட வட்ட கலக்க போடி என்ன கொடி போலம்மா, காட்டழகி நானம்மா.
காதல் கொடிதானம்மா ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழுது உன்னை நான் தொழுதான் அவனுக்கு என்ன லாபம் அம்மா.
அம்மா தாலியா இருக்க எவ்வளவு பக்கமா உடம்பு காப்பாத்துறான்பா.
அவன் பாட்டு வந்து சூத்து மேல ஆச்சுங்கிறான். அப்படியே கோயிட்டு போயிட்டா நோவுது, அப்படியே நோவு தெரியுமா?
டேய், எங்க அம்மா தாலி அறுக்கும் 13 லட்சம் வாங்கிக்கிறியாடா?
என்ன காட்டினீங்க?
ஒரு அடி வாங்குறியா?
ஏன் என்னத்துக்கு வாங்கினா? எதுக்கு வாங்கினா? ஆட்டாடு வாங்கினா, ஓத வாங்குறதுக்கு வாங்கினாங்க.
அதுக்கு ஒரு 13 லட்சம் வாங்கிக்கோ.
ஏய், என்ன நீ கொடுக்குற செல்லம்?
ஐயா, நான் என்னங்க செல்லம் கொடுக்குறேன்?
நீ செல்லம் கொடுத்து வளர்க்கிறவன செல்லம்.
நான் என்னங்க செல்லம் கொடுக்குறேன்?
முடியாது முடியாது. என் பேச்சு வந்தா அவள் தான் மரியாதை கெட்டு போடும்.
கேட்டு வச்சுக்கிறேன். நல்ல ஐடியா காத்துக்கிறான் பாவன்.
ஆமா, தப்பு பண்ண அடி, தப்பு பண்ண அடிப்பா. சும்மா ஒரு பையனை எதுக்கு அடிக்கிறியா? நான் என்ன தப்பு பண்ணேன்?
யாரு?
நான் தப்பு பண்ணா என்ன அடி, உன்னை வேணாம்னு சொல்ல. சும்மா
ஐயோ!
பாப்பா திரும்ப சரக்கு விட்டுட்டேனே.
டேய், உன்னை யாரு பேசுற மாதிரி சரக்கு கொடுத்து சொல்றது?
கையில் வச்சு இந்த பேசி இந்த தவறு கால் மணி வந்துட்டு தப்பு மன்னிச்சு மன்னிச்சிட்டீங்க. உன்னை எவ்வளவு தூரம் வர வர
ஐயா ஐயா புறப்படுங்க.
ஏய், உம்மா தாலி அறுத்து தண்ணி பானையில போடும். ஓத்தா ஒரு அடி வாங்குறடா, உம்மால ஒரு அடி வாங்குறடா, ஓத்தா ஒரு அடி வாங்குறியா நீ?
துட்டு கொடுத்து கொடுத்துட்டாதான் மாணவருக்காக தான் ஓத்தா உங்க அம்மா உட்கார வைங்க. இப்போ என்ன என்னதுக்கு
ஓத்தா ஒரு அடி வாங்குறியா? 3 கிலோ கறி, 2 கிலோ எலும்பு அப்படியே உடம்புல வச்சுன்னு
நம்ம அடி வாங்கல அடி வாங்கல. நீங்க 4 மணிக்கு 40 400 அடி வாங்க போனா அப்போ யாரு கால் சொல்லுங்க?
டேய் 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 டேய்
பின்னாடி முன்ன வாங்கிறேன், பின்னாடி நான் வாங்க போறேன்.
டேய் டேய்
நான் அப்படி முன்ன வாங்கிறேன், இப்படி பின்னால் வாங்கு.
டேய், எத்தனை அடி வாங்க போற? எத்தனை அடி?
40 400.
நீ அந்த ஸ்கூல்ல போய் கத்துன்னு 40 400.
40 400 அடியா?
ஏய், கண்ணுக்கு தெரியாத கம்மி அடிங்க உனக்கு.
டேய் டேய்,
செல்வமாத்தி கொடுத்தாங்க என்ன தெரியாது. என்ன
எந்த பள்ளிக்கூடம் படிச்ச?
அவளை அடி வாங்கினா ஒரு பாடம் காட்டணும்டா.
எந்த பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் படிச்சேன் நான்.
பள்ளிக்கூடம் படிச்ச 40 400 அடி.
ஆமா ஆமா.
டேய், 40 400 அடி வாங்க போறேனா?
ம்,
நீ எந்த அடி வாங்க போற?
440.
நீ எந்த அடி வாங்க போற?
ஆ ஐயோ ஐயா ஐயா, பாச நேரம் இல்லைங்க.
போலாம் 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 போலாம். ஐயா ஐயா, பாரு, கப்ப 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 கப்பன்னு காலையிலே தான் போகணும். டேய் டேய், சார் சார் சார், நாங்கள் தண்ணி அடிக்குது காலையில தான்.
அவன் 40 400 அடியா, நான் 30 300 அடி.
ம், டேய், தான் சொல்லுவார் சப்பரா இருப்ப.
ஏய்,
டேய்,
30 300 அடி போர் போட போறீங்களா?
என்னதுடா சாப்பிட்டீங்களா?
இல்ல 40 400 அடி நீ போர் போட போறியா?
டேய்,
யார் அங்க போர் போட போறது அங்க?
யாரும் போடல, யாரும் போடல, ஒன்று தான் போடணும்.
டேய், அருகாமல் வந்து விட்டோம் பொத்தமரை குளம் அதோ தெரிகிறது.
ஓ ஆமா,
திரும்ப செல்லலாம்.
பாருங்க போகலாம்.
ராமா நாயகனா ராவணர்கோ வனவாசோ.
ராமாயண நாயகனாம் ராமருக்கு ஒரு வனவாசம்.
பாண்டவர்கள் போராடத்தே 13 வனவாசோ. பொய்யாரி யாரு சந்திரே காவல் நின்றார் சுடுகாடி.
பொய்யாரியார் சந்திரன் காவல் நின்றால் சுடுகாடு.
பொய்யாரி யாரு சந்திரே காவல் நின்றார் சுடுகாடி. கோகுலத்தில் இல்லாமல் தரு கோலம் என் வீடு. பசி தீர்க்க பரமன் கூட எழுந்தான திருவோடி.
பசி கூட மரமன் கூட எடுத்தான திருவோடி.
பசி தீர்க்க பரமன் கூட எழுந்தான திருவோடி. பெற்ற மகன் பாடுகிறேன் உயிர் பீச்ச நீ போடு.
ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மாம். அது உன்னை நான் தொழுதால் அவனுக்கு என்ன லாபம் அம்மா? ஆடுகின்ற ஆட்டமெல்லாம்.
அமலா, பொற்காமற் குளம் வந்து விட்டோம் அல்லவா?
அப்ப ஒரு வழியாக வந்து விட்டப்ப.
தண்ணீர் அருந்து விட்டு கரை மீது சற்று நேரம் அமர்ந்து விட்டு பிறகு செல்லலாம்.
பிச்சைக்கார நாட்டம், பிச்சைக்கார நாட்டம்.
சுமாரா நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம். உங்களுக்கு எந்த நாட்டு மாணவனுக்கு வைக்கான தாத்தா?
உங்க ரெண்டு பேரும் வராது.
ஏன்
ரெண்டு பேரும் மூக்கல ஊற மூக்க வச்சுங்குதே. கேளு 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 கேளு. ஏய் வாங்க.
ஐயா
அப்ப நாம தான் வீதி வீதியா சென்று இந்த ஜான் வயிற்றுக்கு பிச்சை எடுக்கிறோம்னு பார்த்தா நம்மள விட ஒரு கேடு கட்ட பிச்சைக்கார பையன் இந்த தெருவுக்கு வந்துக்கிறான்.
ஐயோ எங்க வந்துட்டா?
ஓடா கலை, ஓடா கலை. ஒரு பிச்சைக்கார கேக்குது, துப்பு கட்டுறது வந்துட்டாடா, புத்திக்குதாடா, அறிவுதாடா?
போப்பா போப்பா.
டே மஞ்சள் மஞ்சள், டேய் கம்ப மாட்டேன் வந்துக்கடா புத்திலையா?
ஏய்
அதுக்குடா ஒரு பேச்சு கேக்குறேன்.
ஐயா
கேக்குறாரு மாதிரி. ஐயோ
அப்ப
அச்சம் பாரு.
இவன் ரொம்ப பசியோட வந்திருப்பான் போலக்குது.
ஆமாமா,
கரெக்டா சொல்லிட்டான் பொண்ணு.
ஒரு 3 நாளைக்கு முன்பதாக அதோ தெரிஞ்ச அந்த தெருவுல ஒரு கிண்ண நிறைய புளிசோறு குத்தாங்க.
நல்லா இருக்கும்பா.
3 நாள் ஆகி போச்சு. அதை மூடி வச்சு எடுத்து போடுப்பா.
ஆ
அவங்க எதுக்கிட்டு போட்டோம்.
அத பாதி சாப்பிட்டு வச்சு அந்த புளி சாதமா
அருமையா இருங்க. இவங்க அப்பங்காய் வச்சா நொல பார்க்கலாம்.
என் கை முடங்கு ஏசிய.
அப்படியே சாமா 3 நாள் பொறுத்து இப்ப எடுத்தா கண்ணால இழி இழி இழுன்னு காயிரோட.
டேய், இங்க போய் கேட்க மாட்டீங்க,
ஆ
ஆமா ஆமா,
இங்க போய் கேட்க மாட்டீங்க.
ஆ
கேட்க மாட்டோம்.
வேனை விட்டு இறங்கணும் மாட்டீங்க.
ஆ
ஆமா ஆ
எங்க எங்க எங்க?
ஆ நாங்க தான் ஆவு.
டேய், 14 பேர்ல சாப்பிடாத அவர் ஒரே ஒரு ஆள் தான்டா.
இவரு இப்படி தள்ளுறாரு.
மொத்த பேர் அனுப்பிச்சிட்டு அவர் வேன் வந்து கட்சியாக போய் சாப்பிடுவாரு. நான் தான் வெளில வச்சுக்கான 3 வீடு கறி குழம்பு தான் சாப்பிடுவோம். சாம்பார் ரசம் கூட்டு போடணும். எந்த
ஏய் வயிறு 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 இருக்குது சாப்பிடுறேன்.
ஐயா நாடகக்காரர்கள எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணீங்களோ நல்லா அருமையாக நல்லா அருமையாக பண்ணாங்க. நல்லா எந்த குறையும் கிடையாது.
அவங்க எத்தனை மணிக்கு ஆர்டர் பண்ணிருப்பாங்க பார்.
கூடு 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 பலால் பலால் வாயிலே கேளாது.
ஏய் கூப்பிட்டு தெரியல உங்களுக்கு.
ஆ கேளு கேளுப்பா, எப்பா கேளு.
சரி வாங்க, போயிட்டீங்க முன்ன வாங்க, போயிட்டீங்க முன்னாங்க. நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன். ஐயா ஐயா
அப்ப
அமலா,
இருக்கிறதுலயே இவன் தான் ரொம்ப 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 காஞ்சு போய் வந்துக்கிறான்.
ஆமாமா,
பொண்ணு பொறுக்கி சொல்லுதுப்பா.
ஒரு 10 நாளைக்கு முன்பதாக அந்த பக்கத்து ஊர்ல கூழ் ஊத்துனாங்கப்பா.
மண்டை குளத்தோட வேகாந்தமா கூத்து போறாங்க.
அதுக்கு முன்னால இருக்கிற ஊர்ல ஊத்துனாங்களே ஞாபகம் இல்லையா?
ஆமா ஆமாமா.
ஒரு சின்ன குடம் நிறைய அந்த கூழ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒரு 4 வெங்காயத்தை அதுல நறுக்கி போட்டுட்டு 2 பேக்கெட்டு தயிரை கரிசால ஊத்தி வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்கும், இன்னும் அருமையா இருக்கும்.
எத்த ஆளுக்கு ஒரு சொம்பு கூட நீ விட்டு போவானுங்க.
நீ
எங்கம்மா வச்சுக்கிற?
அந்த பாத்ரூம் பின்னால் தான் வச்சுக்கிறேன்.
என் பாத்ரூம் உள்ள இதானா?
10 நாள் போட்டாண்டா காயர் வயல் நல்லா நுரக்காட்டி கிடக்கு.
ஆ
அடா கம்முன்னு.
ஆ பேய் ஏமாத்தியா விடுனா
டேய் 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 டேய், என்ன புடுங்க போற?
எப்ப காட்டினா எப்ப காட்டி விட்டா?
ஒன்னும் புடுங்க போறது கிடையாது. போடு புடி. மூணு நேரத்து காலையில உப்பு காங்க ஆயிட்டு நான். ஏய் சாவோட சாவோட பாரு.
ஆச்சு முன்னாடி காலையில் உப்பு தான் கேட்டியா?
கேளு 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 கேளு.
அம்மா, யாரும்மா இவங்க?
வந்துக்கிறோம் வந்துக்கிறோம் வந்துக்கிறோம். நாங்க பெரிய ஆபீஸ்க்கார் வந்துக்கிறோம்.
அப்ப வந்துக்கிறது யாரு தெரியுதா? ஒரு வாமுனி, ஒரு செம்முனி, ஒரு ஜடமுனிப்பா.
சரி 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 கேட்டாடா. ராமுனியாடா, செம்முனியா, ஜடமுனியா தூக்கா.
ஆ ஆமா. ஆ
டேய் கவுன்சிலுக்கு ஆண்ட ஏன் போயிட்டு இருக்கிறாரா? நீட்டா கவுன்சில் விட்டானு போய் ஒரு சாவு கொம்பும் ஒரு வெட்டு கத்தி வாங்கடா.
ஆ எதுக்குப்பா
கத்தியால சாவு கொம்பு முனை நல்லா கூரா சீவிட்டு இவரு சூத்திரம் நெருப்பு சொல்லி எங்கன்னா புது வீடு கட்டிருந்தாங்க கொண்டு போய் வச்சுட்டாக்க இந்த மாசமே குடும்பம் போயிடலாம்டா.
சீவிட்டியா? ஆ போயிடலாம்.
நல்லா இருக்குதா?
ஆ கரெக்ட்.
நல்லா நல்லா இருக்குதாடா?
நல்லா தடக்குதியாப்பா.
நான் தான் சொன்னேனா?
கரெக்டா சொன்னீங்க. யாரு பவு ஓடுச்சா?
நேற்று போட்டுங்கிறப்பா நானு கேட்குறேன். ஆமா செய்யாதுன்னு ஊமு தான் வந்துக்கிறேன். எனக்கு வேலை கிடையாது.
ஏ ஊமன் சொல்றேன்டா.
அட கம்முன்னு இருப்பா.
ஊமுங்கிறான், அவன் ஊமன் சொன்னான், ஊமன்.
ஏய், ஐயா சொல்றாரு செய்டா.
அண்ணா 5 பேர்ல நான் ஏலக்காரன், நான் தான் ஊமும்பா.
ஏய் செய்டா. ஐயா என்ன சொல்லல,
என்னையா ஊமுங்கிறான்? என்ன அழகிறேன் அவனு
என்ன சொல்ல மாட்டாரு.
அவனை அவனை பண்ண சொல்லக்கூடாது.
அவருக்கு தெரியும் யார் செய்வாங்கன்னு.
ஊமும்னு நான் தான் ஊமும்பா. அதான் இலக்காரம்.
நான் கொடுவா ஐயா, எனக்கு அந்த பழக்கம் இல்ல, எனக்கு அந்த பழக்கமே இல்ல.
ஐயோ
ஏ மீரா, ராஜேஷா, அந்த சொல்ற செய்துதான்.
ஏய் மீரா, என்ன ராஜேஷ் கூப்பிடுறா? ஏன்டாப்பா மீரா வரட்டா? என்னடா பண்ண முடியாது.
அப்பா நான் வைக்கலப்பா வாயில, அவன் தான் வச்சான் வாயில, நான் வைக்கலப்பா சத்தியமா. டேய் டேய் டேய், எப்பா டேய்,
செட்டுக்கார கரெக்டா மொத்தம் ரெஸ்ட். ஏய் ஆப்பா, கீழே ஆயிடுத்து மேலே ஏத்துறது, கீழே ஆயிடுத்து, கீழ் பண்ணதெல்லாம் கீழ் பண்ணது மேலே பண்ணதெல்லாம்
எப்பா டேய், எலக்ட்ரிஷியனா நீ வா. கீ படுத்து மேல படுத்து.
டேய்
ஒண்ணும் கிடையாது. கீழ் பண்ணி வச்சுக்கிட்டு மேலே என்ன
டேய் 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 டேய், இந்த வேலைலாம் எப்ப கத்துக்கணும்?
நான் ஏன் கத்துக்கிறேன்? உனக்கு சொல்றேன், அங்கெல்லாம் வச்சு வச்சு
எல்லாம் வச்சு
அட பாய் டேய்,
தங்கச்சி நான் உங்களை தான் சொல்லி வச்சேன். இதை புறம்னாக்கா மொத்தமே ஈச்சா.
டேய் கம்யூனிட்டியா, அது எனக்கு வந்தமா அப்ப தெரிஞ்சு போச்சு. வாடா.
அதான்
உடம்ப உடம்பு எப்படி காப்பாத்துறான் பாத்துக்கோ.
வா வா வா, கேளு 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 கேளு.
அப்ப அது மட்டும் கிடையாது, பாக்குறதுக்கு எப்படி மக்கறானுங்க? ஒரு வெறி நாய், ஒரு சொறி நாய், ஒரு மர நாய் மறிக்கிறானுங்கப்பா.
நாய்களா?
டேய் நீ மரநாய், நான் வெறி நாய், ஐயா சொறி நாய்.
ஆ மரணாயி வெறி நாய்.
டேய் டேய், நீ மரணாய, இவன் வெண்ணாய.
நல்லா கொலுகிறம்மா சொறி நாயா.
சரி ஆ
டேய், நீ மரியாதையா மரணாய, நான் சரிநாயானு. அவனுக்கு எவ்வளவு கொழுப்புக்குது பத்தி அவனுக்கு.
திரும்ப திரும்ப திரும்ப.
ஐயா பெருங்க,
ஐயா
நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், உன் பேர் என்ன, விளக்கமா சொல்லுங்க.
ஐயா, இதே முள்ள நாட்டை சேர்ந்தவர் ஐயா, ஏழை குடும்பத்தில பிறந்தவர்கள் ஐயா. என்னுடைய பெயரோ முத்து. எனக்கு இரு பார்வை தெரியாது ஐயா, தெரியாது ஐயா.
ஐயோ பாமே.
ஐயோ பாவம்.
ஆமா ஆ
டேய், இதே நாட்டை சேர்ந்தவன், பெயரோ முத்தி, கண்ணு தெரியாத குருடன்.
முத்து
ஆமா ஆமா
டேய், தாத்தா பரிதாபமாக இருக்கிறது.
இல்லைங்க,
ஆமாம் ஐயா.
ஆனா ஆமா ஐயா வரல.
ஆமா, அருகாமல் இருப்பவள் யார்?
கஷ்டமாக்குது.
உன்னுடைய மனைவி. ஐயா
கம்மியாட்டியா கம்மியாட்டியா, உங்க தாலி அறுக்கா கண்டேன் கரெக்டா பூச்சி அடிக்கிறான்பா.
கண்ணே தெரியாத உதவ வாங்குறீங்களாடா, உங்களுக்கு புத்தி இருக்குதாடா?
ஏண்டா கண்டேன் மாயில பூச்சி அடிக்கிறான்டா.
சைலண்ட் சைலண்ட்.
இல்ல ஏய், ஒரு பொம்பளை கூட சாஞ்சமா தூக்கிறியா?
என்ன தெரியாடா? காசு பார்த்த காசு
தவறா பேசுற, தவறா பேசுற ஐயா, தவறா பேசுற ஐயா.
கண்ணுக்கு தெரியாத குருட்டு பையன் கரெக்டா அடிக்குதானா?
அட போயா, என் எச்சி வச்சு தீத்தாங்கய்யா. போய் பார்த்தா ஏன் கம்மியாட்டியா?
ஐயா பெரியவரே, அருகமல் இருப்பவன் யார்?
ஐயா சரி, தவறா எல்லாம் பேசுறீங்களா ஐயா? அது யார் தெரியுமா ஐயா?
ஏய், ஐயா சொல்லு, பலான்னு குத்துருவேன்.
ஐயா, எனது ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், பேரு அமலா ஐயா, அமலா.
கம்மியாடியா? இந்த தலையாண்டா பம்பக்காரன் ஆடிங்கிற. ஏப்பா இந்த பக்கம் நல்லா பாருங்கப்பா, இந்த முடி நல்லா பாருங்கப்பா, முடி நல்லா பாருங்க.
பாருங்க பாருங்க.
4 நாளைக்கு தான் கரியான்னு இருக்கும், 5 நேரத்து வலியேன்னு செம்படு முடியாத மாறிடும்.
ஏய் ஐயா எப்படியா உன் வாயக்காரர் நம்பர்
ஓ நீ அண்ணானே ஆச்சுன்னு வர.
டேய், நான் என்ன டை அடிக்கிற பையனா நானு?
ஓ வெளி வர சொல்லணுமா?
இல்ல, இண்டிகா இண்டிகா.
நானு வெளி சொல்லணுமா? அப்படியே ஒரு கவர் ஒன்று எதிர்ங்க, அப்படியே சாணி கிழமை காசு தேய்ச்சின்னு வந்துருங்க.
ஐயா இந்த ஒரிஜினல்ரா ஒரிஜினல்ரா.
ஏய்,
கேளு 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 கேளு.
ஐயா, ஆமா, என்னை எதற்காக தடுக்கிறீங்க? இத பாருங்க, இந்த ஜான் ஒயிட் இருக்காங்க.
ம்
நாங்க வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்தாதான் பிச்சை எடுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு இந்த ஊர்ல எடுப்பேன், நாளைக்கு பக்கத்து ஊர்ல எடுப்பேன், நாளைக்கு மண்டகுளத்துல எடுப்பேன். அந்த மாதிரி ஊரு ஊரு ஊரா போய் எடுத்துன்னு கிடப்போம்.
அடுத்த வாரம் ஆடி 1 அங்க எடுக்கணும்.
டேய், ஆடி உனக்கு தான் அங்க போய் எடுக்க போறது, நீங்க சொல்லிடுறியா?
ஆடி ஒண்ணு இத பாருங்க, அப்படியே ஊரு ஊரா தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு போனா தானே பழைக்க முடியுங்க. அப்படி இருக்கும் போது என்னை எதற்காக நீங்க வந்து வழி கொடுக்குறீங்க?
ஏய் யமலா, இன்று முதல் நீ பிச்சை எடுக்க தேவையில்லை.
சைலண்ட் சைலண்ட்.
அப்ப இந்தா நீ போய் எத்தா போ.
நல்ல நேரம்.
ஐயா, யாரோ பிச்சைக்காரர் வந்துக்கிறாங்க, யார் ஐயா?
ஒரு பிச்சைக்காரன் அவனே வந்து பிச்சை போடுறான், பிச்சை போடுறான்.
பிச்சைக்காரன் யாரு பிச்சை போறான்?
இந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு
கேடு காடு பிச்சைக்காரன். அவன்லாம் கண் தெரியாத கம்யூனிட்டி போறானா, கண்ணு தெரிஞ்ச லக்காடி பையன் வாங்க வாங்க அதை வேணான்னு சொல்றான். என்னடா ஜென்மத்துக்கிறா, எனக்கு அசிங்கமா இருக்குது. ஆ மானமா போறான் பாரு.
செத்து புள்ளாண்டா.
உமா கூட வரது தீம்பா தான் எனக்கு.
டேய், நானாடா பிச்சை பாக்கெட்ல யாருங்க?
ஒருத்தர் பாயில கை விட்டாரு, சில்லற வாரிட்டாரு, 5 ரூபாய் எடுக்கிறார், ஏந்து வருகிறார், செருப்பு தேடுறார், செருப்பு இல்லாத வர்றான்.
ஆ ஆ
செருப்பு அதுக்கு அடிக்கிறதுக்கு வராரா?
நாட்டாமக்காரன் ஏந்து
வந்து விட்டார், வந்து விட்டார். காவி ஆடை அணிந்து கொண்டு வருகின்றார் அண்ணன். காவி ஆடை அணிந்து கொண்டு வருகின்றார் அண்ணன். வருகிறார் நாட்டாமக்கார்
10 ரூபாய். மற்றொருவர் எழுதி விட்டார்.
அண்ணன்.
ஏய்,
லிங்க தூக்கி விட்டார். பாக்கெட்டில் கை விடுகிறார்.
ஆளுக்கு 5 ரூபா 5 ரூபா 2 ரூபா போடுறாங்க. 10 ரூபாய் 20 ரூபா போட்டா கூட பரவாயில்லையே.
பக்கத்தால கடை வாங்குறார்.
ஐயா என்ன சொன்ன?
என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியுது என்ன உங்களுக்கு?
5 ரூபாய் 2 ரூபாய் போடுறாங்களா? இரு ஒரு ஒரு குவார்டர் வாங்கி வந்து போட சொல்றேன்.
சேர்த்து போடுகிறார்.
அடா பாயங்க, அடா பாயங்க, ஒரு புடி போடுகிறாங்க.
8 ரூபாயா போடுகிறார். அண்ணன் 8 ரூபாய் போட்டு விட்டார்.
ஐயா பாத்தியா, ஜனம் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது.
தம்பி வருகிறான், தம்பி வருகிறான்.
ஜனம் கூட்டம் அதிகமா இருந்தா கூட ரொம்ப அமைதியா பாக்குறாங்க.
பார், அண்ணன் 10 ரூபாய் நோட்டு போடுகிறார்.
என்ன பார்த்தா அவனுக்கு கூட பிச்சைக்கார மாதிரி தெரியுதா உனக்கு?
நல்லா
டேய், இவன் எனக்கு பிச்சை போடுறான்.
ஓ
பாலோடி நாளைக்கு முட்டை அவனுக்கு கட் பண்றான் அவனுக்கு நானு.
இப்ப பால் எல்லாம் ரொம்ப பேர் போறது கிடையாது. சின்ன குழந்தைல வேன்ல ஏத்திடுறாங்க. இங்க இருந்தா வீட்டு தொல்லையாகுதுன்னு.
முட்டை நீ போடுற. அவங்க அவங்க ஸ்கூல் ஆயாமா போட்டு.
ஐயா அப்படி இப்படிமா செட் அடி ஆகி போச்சு. கட்டிங்க தான் செட் அடிக்குது. இன்னும் 60 ரூபாய் வரணும்.
அதான் அக்கா எழுது, அங்க எழுது, அப்படியே உட்காந்தாங்க எடுத்துட்டு வந்தேன்.
அப்புறம் போடலான்னு. நாட்டு மக்களே கேளு கேளுப்பா.
எங்க
கேளுங்க, வாயாலே கேளு.
எப்படிடா
அங்க கறி குழம்பு பண்ணியா தொக்க வச்சாலும் அப்படியே உருட்டி உருட்டி ஆச்சு. வாயத்தானே
நாட்டு மக்களே,
அது நெக்கலான வாய்த்தான் இருக்கு.
சண்டைக்கு போற மாதிரி கேளு. டக்கு டக்குன்னு கேளு, டக்கு டக்குன்னு கேளு, டக்கு டக்குன்னு வாயாலே கேளு.
அப்படி கேட்கணும்.
சைலண்ட் சைலண்ட்.
என்ன ருமை நாட்டு மக்களே,
ஆமா, எலெக்ஷன் நிக்க போறாரு.
பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தலைவர் நிக்கிறாரு.
இப்ப கவுன்சில் என்ன பண்ணாரு? திருவிழாவுக்கு பணம் கொடுத்தாரு டொனேஷனு. ஆனா நீ திருவிழாவுக்கு டொனேஷன் கொடுக்க மாட்டே, பொது பணம் தான் வாங்கி முடியும். நீ எப்படியா போட்ட ஒன்னா நம்பர் லக்காடி பையன், லக்காடி பையன். ஐயா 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 ஏடாண்டா கம்யூனிட்டி பையன்.
எடுத்து போடா நீ.
வாங்க 20 30 40 50 அப்போ கூட 5 ரூபா கணக்கு.
ஐயா
இது யாரு சத்தியமா?
இது ஏன் சட்டி தாங்க,
உங்க அம்மா சத்தியா?
ஏய், அவங்க அம்மா கிட்ட
அப்படியே வெளுப்பா இருக்கும்.
நாளைக்கு வாச்சா?
போகாத.
ஆமா
கேள் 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 கேள்.
சொல்லுங்க,
என்று முதல் நீ பிச்சை தேவைன்னு சொன்ன காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள.
அட பாருங்க, அந்த கேங்க இருந்து புடுங்குற புடுங்க புடுங்க முடியலப்பா.
டேய், என்ன புடுங்குற தடிய?
அந்த தடிய தடி தடி.
ஓ
ஆமா, மிஞ்சி
அவன் எங்க?
கமலா, ஓ கஸ்தூரி, ஓ கண்ணகி, ஓ கலையரசி, ஓ கங்கா.
அவங்கள அவங்க போடுறான். என்னடா?
திருவிழாவுக்கு நாட்டாம் கறி எவ்வளோ பணம் செலவு பண்ணிருப்பாங்க.
ஆமா,
ஆடா கேடு கேட்டு தானே போட்டாங்க பந்துல. ஏன்டா ஜேசி பிடிச்சி ஒரு மணி நேரம் மட்டம் ஓட்டியிருந்தாங்க. அவன் மோடு தடுத்து வீடு நாங்கள் சுருக்காம பிடிச்சிக்கிச்சுடா.
தமிழ்நாட்டிய மோடாதியா, இங்க ஒரு பிச்சைக்கார பண்ணுந்தால உன் பெல்ல பார்த்து அலறி கேள்வி வந்துட்டான்.
ஐயோ
அப்பா
இது மோடி யாராவது விளையாடு.
அடே, பாத்தியாடா இந்த பொண்ணு வரல சீண்டிட்டு சீண்டிட்டு வாயில வச்சுக்கிறா.
பாருந்தாங்க.
ஏன்டா ஒரு வேளை தேன் இருக்குமா மலை தேனா?
அந்த துணி அழுகிட்டே இல்லையா?
டேய் அத்தா மலை தேனா எத்தமா போண்டா.
ஐயா, எங்க அப்பா எங்க?
அப்பா ஊம்பளுக்கு இருப்பாரு.
ஏய்,
இது எங்கடா ரூம் இருக்குது புண்ணாக்கு? வா செட்டாண்ட போ வரேன். வா வாங்க. ரைட் என்ன செட்டியா?
ஆமாங்க, போறேன் போறேன்.
போ வரேன். யாரும் போகாத.
யாரும் இட்டு போக மாட்டேன், தனியா தான் போறேன்.
ஓ அவன் காரி மூஞ்சி திருநங்கை மாதிரி கையாச்சுங்கிற. சரி நான் அதான் அந்த கேஸ் அங்கே அப்பப்பா இதாக நான் ஆம்பளை மாதிரி வாய் தாண்டி பேசான். சரி அப்படியே அந்த அந்த திருநங்கை எனக்கு வந்து நினைக்கிறேன் நான்.
ஏய், இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஓ அது.
போடா டேய், போடா தேவடியா பையா, போடா.
வாங்க.
டேய் வாத்தா திரும்பி பக்கத்துல போடா. ஒரு பெரியவங்க சொன்னா மரியாதை கொடுத்து போகணும். அம்மா திமிரியா இருப்பாருங்க அவன்.
ஏய் ஏறவா, நீ ஏன் அங்க நிக்கிற?
நாங்க தான் போனா என்ன அனுப்பிட்டு நீ என்ன பண்ண போற?
போடா. நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
யஜ்மா நான் மாவு பேசிட்டு கொடுக்குறேன்.
வெங்காயம் வெட்டுற மாவு பேசுறதா?
போறம்பா, நம்ம போறோம் விடுப்பா, போறோம் இருப்பா, போறோம் இருப்பா.
அடே ஏய் போடா போடா. ஏய்.
ஏய் புறம்போக்கு பையா, திதித்த பையா, இறந்த பையா, உங்க அத்தா ஒரே குத்துட்டான் சேர்வா குளுக்குன்னு கொட்டிடும். போடா. ஏய் அத்தா மறுகிறேன்.